அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு பயிரிடப்பட வேண்டிய காலங்கள். நல்லறங்களை செய்வதில் காலத்தை கழிப்போம். காலத்தின் அருமையை கருத்தில் கொண்டு நம்முடைய மரணம் வருவதற்கு முன்பாகவே நமக்கு கிடைக்கின்ற காலங்களை நல்லறங்கள் செய்வதிலே விரைவுபடுத்த வேண்டும். இதைத்தான் இறை நம்பிக்கையாளர்களுக்குரிய பண்பாக இறைவன் கூறுகிறான். அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் அவர்கள் நம்புகின்றனர், நன்மையை ஏவுகின்றனர், தீமையை தடுக்கின்றனர், நல்ல காரியங்களை நோக்கி விரைகின்றனர். அவர்களே நல்லோர்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் மூணு வசனம் நூத்தி பதினாலு. அவர்கள் நன்மைகளை நோக்கி விரைந்து செல்வோராகவும் ஆர்வத்துடன் அச்சத்துடனும் நம்மிடம் பிரார்த்திப்போராகவும் இருந்தனர், நமக்கு பணிவோராகவும் இருந்தனர். அல் குர்ஆன் அத்தியாயம் இருபத்தி ஒன்னு வசனம் தொண்ணூறு. சிறந்த மற்றும் நிரந்தர மாளிகையை பெற காலத்தை செலவழிப்போம். உலகில் ஒரு வீடு கட்டுவதற்கு அதுவும் கூட நமக்கு நிரந்தரமல்ல. நாம் எவ்வளவு உழைப்பையும் காலத்தை காலத்தையும் செலவழிக்கின்றோம். ஆனால் உலக மாளிகைகளை காட்டிலும் பல கோடி மடங்கு உயர்ந்ததாகவும் சிறப்புக்குரியதாகவும் மறுமையில் கிடைக்கப் போகும் நிரந்தர சொர்க்கம் இருக்கும் என திருக்குர்ஆனின் மற்றும் நபி மொழிகளின் வாயிலாக நாம் அறிந்தும் அந்த உயர்ந்த பாக்கியத்தை அடைய நாம் நாம் முயற்சிப்பதில்லை. நம்முடைய காலங்களை இறைவனுடைய மன்னிப்பையும் அந்த உயர்ந்த மாளிகைகளையும் பெற முயற்சிக்க வேண்டும் என வல்ல அல்லாஹ் தாலா வலியுறுத்துகின்றான். உங்கள் இறைவனிடம் இருந்து கிடைக்கும் மன்னிப்பிற்கும் வானங்கள் மற்றும் பூமியின் பரப்பளவு கொண்ட சொர்க்கத்திற்கும் விரையுங்கள். இறைவனை அஞ்சுவோருக்கு அது தயாரிக்கப்பட்டுள்ளது. அல் குர்ஆன் அத்தியாயம் மூணு வசனம் நூத்தி முப்பத்தி மூணு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.